பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் முதல் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதல் முறையில் n greater than or equal to ஒன்றுக்கு ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube plus etcetera plus n cube equal to n into n plus ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் என நிறுவுக என்று கேட்கப்பட்டுள்ளது. கணித தொகுத்தறிதல் முறையில் கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையை நிறுவுறதுக்கு நம்ம மூன்று படிநிலைகள் எடுக்கணும். அந்த மூன்று படிநிலைகள் என்னன்னா, முதலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் என்னன்னு எடுக்கணும். அந்த எண்ணில் எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிட்டு இடதுபுறமும் வலதுபுறமும் சமம்னு காட்டி பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டணும். அடுத்து இரண்டாவது நிலையில் பி ஆஃப் கே, அதாவது எண்ணுக்கு பதிலாக கேன்னு பிரதியிட்டு அதுவும் உண்மைன்னு காட்டணும். அந்த பி ஆஃப் கேவை பயன்படுத்தி எண்ணுக்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிட்டு பி ஆஃப் கேவை பயன்படுத்தி பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பதும் உண்மைன்னு காட்டணும். இந்த மூன்று படிநிலைகளும் கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா கணித தொகுத்தறிதல் முறையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது நிறுவப்பட்டதுன்னு சொல்லிடலாம். தீர்வில் முதலில் நம்ம என்ன செய்யலாம்னா, கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். P of n equal to ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube plus etcetera plus n cube equal to n into n plus ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். இதில் பார்த்துட்டோம்னா முதல் படிநிலையில் படிநிலை ஒன்றில் எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம். N greater than or equal to ஒன்றுன்னு கொடுத்ததுனால எண்ணிற்கு பதிலாக ஒன்றுன்னு பிரதியிடுறோம். என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது என் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம எண்ணுக்கு ஒன்றுன்னு பிரதியிடணும். இடதுபுறம் பார்த்துட்டோம் அப்படின்னா என் கியூப் இருக்குது, எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு கொடுக்குறப்போ ஒன்று கியூப் ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பு ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கிறோம். ஒன்று கியூப் ஈக்குவல் டு ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு இரண்டு பை இரண்டு ஒரு ஹோல் ஸ்கொயர். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுது. ஒன்று ஒன்று மூன்று முறை பெருக்கிறப்ப மதிப்பு ஒன்று தான். வலதுபுறம் ஒன்று ஸ்கொயர் இருக்குது, ஒன்று ஸ்கொயரின் மதிப்பு ஒன்று தான். ஒன்று ஈக்குவல் டு ஒன்று. இடதுபுறமும் வலதுபுறமும் சமம் என கிடைத்ததுனால பி ஆஃப் ஒன்று என்பது உண்மையாகும்னு சொல்லிடலாம். என்பது உண்மை ஆகும். அடுத்து பி ஆஃப் கே, என் இருக்கக்கூடிய பிளேஸில் கேன்னு பிரதியிடுறோம். என் ஈக்குவல் டு கே என்க. அப்போ பி ஆஃப் கே ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube plus etcetera plus k cube equal to k பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். இதுவும் என்னவாக தான் இருக்கும், உண்மையாக தான் அமையும் என்பதும் உண்மையாகும்.
இந்த பி ஆஃப் கேவை பயன்படுத்தி கே ப்ளஸ் ஒன்றுன்னாது உண்மைன்னு காட்டணும். அது மூன்றாவது படிநிலை. எண்ணிற்கு பதிலாக n equal to k plus ஒன்று என்க. அப்போ பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு கியூபு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று கியூப் ஈக்குவல் டு வலதுபுறம் பார்த்துட்டோம்னா கே இருக்குது, கேக்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று, ஒரு கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். இதை சுருக்கலாம். இடதுபுற மதிப்பை பொறுத்த வரைக்கும் கே ப்ளஸ் ஒன்று கியூபுங்கிற இறுதி மதிப்பிற்கு முன்னாடி கே ப்ளஸ் ஒன்றுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மதிப்பானது கேவாகும். எனவே ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூபு ப்ளஸ் மூணு cube plus etcetera plus k cube plus k plus ஒன்று ஹோல் கியூபுன்னு எழுதிக்கலாம். இதில் கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு எனும் பொழுது கே ப்ளஸ் இரண்டு பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் பை இரண்டு ஹோல் ஸ்கொயர். அதே ஹோல் ஸ்கொயர்னு இருக்கிறதுனால டினாமினேட்டர் மதிப்பை நம்ம ஸ்கொயர் பண்ணிக்கிட்டோம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலுன்னு வரும். அப்போ நியூமரேட்டருக்கு மட்டும் ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஒன்று கியூபு ப்ளஸ் ரெண்டு கியூபு ப்ளஸ் மூணு cube plus etcetera plus k cube plus k plus ஒன்று கியூப் ஈக்குவல் டு நியூமரேட்டர் மதிப்புகளில் கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் கே ப்ளஸ் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் பை டினாமினேட்டர் மதிப்பு நாலு. இடதுபுற மதிப்பை எடுத்துகிட்டு வலதுபுற மதிப்பை கொண்டு வரலாம். எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸில் ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube plus etcetera plus k cube plus k plus ஒன்று கியூபுன்னு இருக்குது. இதில் கே கியூபு வரைக்கும் பார்த்துட்டோம்னா பி ஆஃப் கேவி நிபந்தனையை பயன்படுத்தலாம். பி ஆஃப் கேவில் ஒன்று கியூப் ப்ளஸ் ரெண்டு cube plus etcetera plus k cube equal to k into k plus ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர்னு எழுதியிருக்கிறோம். அதை இங்கே எழுதுகிறோம். கே இன்ட்டு கே ப்ளஸ் ஒன்று பை இரண்டு whole square equal to whole square plus k plus ஒன்று ஹோல் கியூபு. இதை பயன்படுத்துகிறோம். அப்போ ஸ்கொயர் பண்ணிட்டோம்னா k square plus k plus ஒன்று ஹோல் ஸ்கொயர் பை இர ரெண்டாக ஸ்கொயர் பண்ணுறப்ப நாலு ப்ளஸ் கே ப்ளஸ் ஒன்று ஹோல் கியூபு. நாலால் கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். எனவே k square plus k plus ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் நாலு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று கியூபு பை டினாமினேட்டர் மதிப்பானது நான்கு. இரண்டு உறுப்புகள்லையும் ஒரு கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஆனது பொதுவாக இருக்கிறதுனால அந்த கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயருங்கிறத வெளியில் எடுத்துடுறோம். அப்போ கே ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் மீதம் வரக்கூடியது கே ஸ்கொயர் ப்ளஸ் நாலு பெருக்கல் கே ப்ளஸ் ஒன்று மட்டும் ஒரே ஒரு கே ப்ளஸ் ஒன்று மட்டும் மீதம் இருக்கும் பை நாலு. இதை சுருக்கிறோம். அப்போ கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் கே ஸ்கொயர் நாலால் பெருக்கிக்கிட்டோம்னா நாலு கே ப்ளஸ் நாலு பை நான்கு. இரண்டாவது பிராக்கெட்டில் இருக்கிறது ஒரு இருபடி சமன்பாடு. இரண்டு உறுப்புகளை பெருக்கிறோம். பெருக்கும் பொழுது மதிப்பு கே ஸ்கொயரின் கீழ் ஒன்று, மாறிலி உறுப்பு நாலுங்கிறப்ப நாலுன்னு வரணும். கூட்டும் பொழுது கேயின் கீழே நாலுன்னு வரணும். ரெண்டு ரெண்டு நாலுன்னு எடுக்கலாம். எனவே கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஒரு கே ப்ளஸ் இரண்டு, கே ப்ளஸ் இரண்டுன்னு பிரித்து எழுதிடலாம். கே ஸ்கொயரின் கீழ் ஒன்று இருக்கிறதுனால பை நாலு. எனவே கே ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் கே ப்ளஸ் இரண்டு இரண்டு முறை இருக்கிறனால ஹோல் ஸ்கொயர் பை நாலுன்னு கொடுத்துடலாம். இதுதான் ஆர்ஹெச்எஸில் நிறுவ வேண்டிய நிபந்தனை, ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ். அப்போ பி ஆஃப் கே உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் தீர்வு என்னன்னு சொல்லிடலாம். கணித தொகுத்தறிதல் முறைப்படி n greater than or equal to ஒன்றுக்கு ஒன்று கியூபு ப்ளஸ் ரெண்டு கியூபு ப்ளஸ் மூணு cube plus etcetera plus n cube equal to n into n plus ஒன்று பை இரண்டு ஹோல் ஸ்கொயர் என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.